திருச்செந்தூர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வரிசையில் நின்ற பக்தர் மூச்சு திணறி உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பவானி. வணக்கம் பவானி, தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய நபர் குறித்தான தகவல்கள் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி பக்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தினசரி பல்லாயிரக்கணக்கான
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். வரக்கூடிய பக்தர்கள் இலவச கட்டண வரிசை மற்றும் நூறு ரூபாய் கட்டண வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்வர். இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அதிகாலை முதலே சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் முருகனை தரிசிப்பதற்காக வருகை தந்து பல மணி நேரம் காத்திருந்து நீண்ட வரிசையில் தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியைச் சேர்ந்த ஓம்குமார் மற்றும் அவரது மனைவி மலர்விழி மேலும் தனது உற்றார் உறவினர்களுடன் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்தனர். அப்பொழுது நூறு ரூபாய் கட்டண வரிசையில் ஓம்குமார் மற்றும் அவரது உறவினர்கள் வெகுநேரம் நின்று கொண்டிருக்கும் பொழுது வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதாலும் கோவிலின் வரிசையில் கூட்டம் நெரிசலாலும் ஓம்குமாருக்கு திடீரென்று ஒரு படபடப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அப்போது திடீரென்று அந்த இடத்திலேயே மயக்க நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். அப்பொழுது பதட்டமடைந்த அவரது உறவினர்கள் அங்கு உடனிருந்த பக்தர்களின் உதவியினால் தகவல் தெரிவிக்கப்பட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அதில் ஏற்றி திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அவரை அனுப்பி வைக்கப்பட்டனர். திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் அங்கு மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் மருத்துவர்கள் அவர்கள் உயிரிழந்ததாக கூறியிருக்கின்றனர். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஆண்டும் இது போன்று திருச்செந்தூர் வரக்கூடிய பக்தர்கள் மூச்சு திணறி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. அதிகப்படியான பக்தர்கள் திருச்செந்தூர் முருகன் நோக்கி வரக்கூடிய இந்த நிலையில திருப்பதிக்கு இணையாக தற்பொழுது அது அதற்கான திருப்பணிகள் நடைபெற்று வரும் இந்த சூழ்நிலையில் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கோவில் நிர்வாகம் செய்து தர வேண்டும். மேலும் கூட்டங்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய நேரத்திலாவது வெகு நேரம் காத்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீர் ஆகாரம் போன்றவைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தரப்பில் பல்வேறு கோரிக்கைகள் விடப்பட்டிருக்கின்றது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பவானி.